அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வுல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, ஆசிரியர் அல்லாதவருக்கு நன்னூல் கூறும் எடுத்துக்காட்டுகள் எவை எவை? ஆப்ஷன் ஏ கலர்குடம், ஆப்ஷன் பி மடற்பனை, ஆப்ஷன் சி பருத்தி குண்டிகை, ஆப்ஷன் டி முடத்தெங்கு. இந்த நான்கு தெரிவுகள்ல எது சரியானது அப்படின்னு ஒரு வினா கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான விடை குறிப்பை நம்ம பார்க்கலாம். ஆஹ் நன்னூல்ல முப்பத்தி ஓராவது நூற்பா வந்து பதிவு செய்து மொழிகுணம் இன்மையும் இழிகுண இயல்பும் அழுக்காறு அவா வஞ்சம் அச்சம் ஆடலும் கலர்குடம் மடற்பனை பருத்தி குண்டிகை முடத்தெங்கு ஒப்பென முரண்கொள் சிந்தையும் உடையோர் இலர் ஆசிரியர் ஆகுதலே. இந்த நூற்பாவுல நம்ம இந்த வினாவிற்கு பார்த்த அந்த நான்கு தெரிவுகளுமே இடம்பெறுது. அதாவது கலர்குடம், மடற்பனை, பருத்தி குண்டிகை, முடத்தெங்கு, இந்த நான்கு தெரிவுகளுமே இடம்பெற்றிருக்கு. அப்ப நம்ம இந்த வினாவோட விடையும் பார்த்துடலாம். ஆசிரியர் அல்லாதவருக்கு நன்னூல் கூறும் எடுத்துக்காட்டுகள் எவை எவைன்னு கேட்டிருந்தோம். இந்த நான்கு எடுத்துக்காட்டுகளுமே நன்னூலார் சொல்லக்கூடிய ஆசிரியர் அல்லாதவருக்கான இலக்கணமா பார்க்கப்படுது. அதனால ஆப்ஷன் ஏ கலர்குடம், ஆப்ஷன் பி மடற்பனை, ஆப்ஷன் சி பருத்தி குண்டிகை, ஆப்ஷன் டி முடத்தெங்கு. இந்த நான்கு தெரிவுகளுமே இந்த வினாவிற்கு சரியான பதில் தான். நன்றி.